அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2025 விநாயகர் சதுர்த்தி நிறைய ஆன்மீக தகவலை தொடர்ந்து நம்ம பதிவு செஞ்சிட்ருக்கோம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு. அந்த வகையில் இன்று சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் கேட்ட ஒரு அன்பு வேண்டுகோளுக்காக ஒரு ஆடியோ பதிவு. சுவாமி, எங்களால் விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்ய முடியாத சூழல். ஒன்று மாதவிலக்கு தொந்தரவு, இரண்டாவது உடல்நிலை கோளாறு, மூன்றாவது குடும்ப சூழ்நிலை. இதனால் விநாயகர் அருள் எங்களுக்கு கிடைக்காம போயிடுமா, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சில சகோதரிகள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் மற்றும் யாரெல்லாம் விநாயகர் பூஜை செய்ய முடியாமல் சூழலில் இருக்கீங்களோ அவங்களுக்காகவும் இந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. 5 விஷயம் சொல்ல போகிறேன். இந்த 5 விஷயத்தையும் செய்யுங்க, நிச்சயமாக விநாயகர் அருள் முழுமையாக கிடைக்கும். ஒரு தகவல் அன்பு சொந்தங்களே, 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அந்த அன்னைக்கு நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறோம். கணபதியின் ரூபத்தில் அதிசக்தி வாய்ந்த சூட்சமமான தாந்திரிக ரூபம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி. அந்த உச்சிஷ்ட கணபதியின் அருள் கிடைச்சிச்சுன்னு சொன்னால் ராஜயோகம் கிடைக்கும். இந்த உச்சிஷ்ட கணபதியின் அருளை பூஜை செய்யாமல், விரதம் இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல் தந்திரங்கள் மூலமாக பெறலாம். அப்பேற்பட்ட தந்திர வித்தையில ஒரு 16 வித்தையை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போறேன். இந்த குழுவுக்கு 27ஆம் தேதி காலையில் 11 மணி வரை மட்டுமே பதிவு நடைபெறும். சேர விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். 5 விஷயம் சொல்கிற அன்பானவர்களே, வருகின்ற 27ஆம் தேதி இந்த அஞ்சையுமே கடைபிடிங்க. முதலாவது விஷயம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சிருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜைக்கு போக முடியும்னா பூஜைக்கு போய் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க. பூஜைக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டு ஹாலில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம், அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. அவ்வாறு தீபம் ஏற்றி மனதில் விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா கூட போதுமானது. இரண்டாவது விஷயம், அன்று காலை உணவு நீங்கள் உண்பதற்கு முன்பாக சிறிது உணவை காகத்திற்கு அல்லது வேறு எந்த உயிரினத்துக்காவது கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் உணவு எடுத்துக்கோங்க. மூன்றாவது விஷயம், உங்கள் வீட்டில் பிள்ளைகள் அல்லது உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லி அருகம்புல் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து பிள்ளையார் படத்துக்கு முன்னால் வைக்க சொல்லுங்கள். ஒருவேளை உங்களால் பூஜைக்கு போக முடியல அப்படின்னா, அல்லது உங்களால் போக முடியும்னா பிள்ளையார் படத்துக்கு முன்னாக அல்லது சிலைக்கு முன்பாக அருகம்புல் வைத்தால் கூட போதும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப நல்லது நடக்கும். முடிஞ்சா உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லது. நான்காவது விஷயம், அன்னைக்கு மன தூய்மையோடு இருங்க. அது என்ன மன தூய்மை? மனதில் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லாமல், எந்த விதமான தீய எண்ணங்களையும் எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் முழு அமைதியாக மனதை தூய்மையை வச்சிருங்க. நல்ல எண்ணத்தோடு விநாயகர் பெருமானை மனதில் தியானித்து கொண்டே நீங்கள் மனதை தூய்மையாக வைத்திருந்தால் கூட போதும், நிச்சயம் விநாயகர் பெருமான் அருள் கிடைக்கும். இறுதியாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 11 பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க. இந்த உணவு தானம் செய்யற மாதிரி மிகப்பெரிய பூஜை, மிகப்பெரிய வழிபாடு, மிகப்பெரிய இறை தொண்டு எதுவுமே கிடையாதுங்க. நீங்க கோடிக்கணக்கா செலவு பண்ணி பூஜை பண்ணி கிடைக்கக்கூடிய பலன் கூட பல்வேறு யாகங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை விட உணவு தானம் பண்ணீங்கன்னா நிச்சயம் அந்த பலன் கிடைக்கும். எனவே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 11 பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க. பூஜை செய்யறவங்களும் இந்த உணவு தானத்தை பண்ணுங்க. பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கவங்களும் இந்த உணவு தானத்தை பண்ணுங்க. விநாயகருடைய அருள் கிடைக்கும். எனவே தான் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக ஆதரவற்ற முதியோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்ய போறோம். முடிந்தா இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் உதவிகள் செய்ய முன்வாருங்கள். டிஸ்பிளேல Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. ஆக இந்த 5 விஷயங்களை எவர் ஒருவர் செய்கின்றாரோ விநாயகர் சதுர்த்தி அன்று நிச்சயம் விநாயகர் அருளால தோஷங்கள் அத்துணையும் நீங்கி உங்கள் குடும்பமும் நீங்களும் நன்றாக வாழ்வீர்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.